Pudukkottai மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலகம் அருகே இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தின் சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தங்கள் குழந்தைகளுடன் சம வேலைக்கு சம ஊதியம் என்று தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூத்தி பதினொன்னு உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். சங்கத்தின் சார்பில் ஆசிரியர்கள் தொடர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட பொழுது கைது செய்ததை கண்டித்தும் விரைவாக சம ஊதியம் வழங்க கோரியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலகம் அருகே இன்று இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தின் சார்பில் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற திமுகவின் தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூத்தி பதினொன்னு வாக்குறுதியை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற கோரி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தங்கள் குழந்தைகளுடன் தங்களுடைய கோரிக்கையை அட்டைகளை கையில் ஏந்தியவாறு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் புகைப்படம் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் புகைப்படங்களை ஏந்தி கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக தொடக்க கல்வித்துறையில் ஒன்று புள்ளி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு அடிப்படை ஊதியம் எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபது என்றும் அதன்பின் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு அடிப்படை ஊதியம் ஐயாயிரத்தி இருநூறு என்றும் நிர்ணயிக்கப்பட்டது. முரணான ஊதியம் வழங்கப்பட்டு வருகின்றது. ஆனால் ஒரே பணி, ஒரே கல்வி, ஒரே தகுதி, ஒரே பதவி என அனைத்தும் ஒரே மாதிரியாக இருந்த போதிலும் ஒரு விதமான ஊதியம் வழங்காமல் இருவேறு ஊதியங்கள் வழங்கப்பட்டு வருவதால் ஒரு நாள் இடைவெளி நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களிடையே ஊதிய வித்தியாசம் இருபதாயிரம் என்ற அளவில் இருந்து வருகின்றது. இந்த ஊதிய முரணை சரி செய்ய கோரி கடந்த பதினான்கு ஆண்டுகளாக பாதிக்கப்பட்ட இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். அதேபோல் திமுக தேர்தல் அறிக்கையில் சமவெளிக்கு சம ஊதியம் என்று முன்னூத்தி பதினொன்னு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவும் தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்த நிலையில் அந்த கோரிக்கையை உடனடியாக நிரப்ப வேண்டும் என இன்று புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் அருகே ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தங்கள் குழந்தைகளுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்ணீர் விட்டு கிடப்போமா? கண்ணீர் விட்டு கிடப்போமா? கலைஞர் ஐயா இருந்திருந்தால், கலைஞர் ஐயா இருந்திருந்தால் கண்ணீர் விட்டு கிடப்போமா? கண்ணீர் விட்டு கலைஞரின் வாரிசு, கலைஞரின் வாரிசு, கண்ணீர் துடைக்க வருவீரோ? கண்ணீர் துடைக்க வருவீரோ? காத்திருக்கிறோம், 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 காத்திருக்கிறோம். முதல்வரின் பதிலுக்காக காத்திருக்கிறோம்.
வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடுக, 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 வழங்கிடுக. இதுவே எங்கள் கோரிக்கை. சம ஊதிய கோரிக்கை. ஊதிய உயர்வு கேட்கவில்லை. கேட்கிறோம், கேட்கிறோம், உரிய ஊதியம் கேட்கிறோம். கேட்கிறோம், கேட்கிறோம், உரிய ஊதியம் கேட்கிறோம். கேட்க.